யாழ்ப்பாணம் நெட்டிலிப்பாய் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஞானசேகரம் கணபதிப்பிள்ளை அவர்கள் 11/12/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கணபதிப்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் கடைசி மகனும், காலம் சென்ற சுப்பையா ராசம்மா தம்பதிகளின் மருமகனும், காலம் சென்றவர்களான சபாபதி, கனகலட்சுமி, ரத்னசிங்கம், மனோன்மணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான ராசரத்னம், நாகரத்னம், செல்லம்மா, பாக்கியம் ஆகியோரின் அருமை மைத்துனரும், மீனாம்பிகை ஞானசேகரம் அவர்களின் அன்பு கணவரும், ஞானரூபி கருணாகரன், மாவீரன் ஞானஸ்வரூபன், ஞானச்செல்வி சிங்கேஸ்வரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், கருணாகரன் ராஜன், சிங்கேஸ்வரன் ஆகியோரின் அருமை மாமனாரும், மாதுரி, சங்கவி, வத்சலன், பானுகோபன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.